வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். பிரபஞ்சம் இன்னைக்கு எனக்கு உணர்த்தின விஷயத்தை தான் உங்ககிட்ட நான் இந்த வீடியோல பகிர்ந்துக்க போறேங்க. நான் டெய்லி எங்க வீட்டு மொட்டை மாடியில காலையில வாக்கிங் போவேங்க. அப்போ ஒரு காட்சியை நான் பார்ப்பேன். நிறைய பறவைகள் கூட்டம் கூட்டமா பறந்துட்டு இருக்குங்க. இந்த பறவைகள்லாம் இரை தேடி கூட்டமா பறக்கும். அப்படி பறந்துட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அதுகளுக்குள்ள ஒரு உற்சாகத்தை நான் பார்ப்பேங்க. அந்த பறவைகளை பொறுத்த வரைக்கும் நேற்று என்ன நடந்துச்சுங்கிறத பத்தியெல்லாம் கவலை கிடையாது. நாளைக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ, அதாவது புயல் வருமா மழை வருமா, அதெல்லாம் அதை சிந்திக்கிறது இல்லைங்க. இன்னைக்கு நாள பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துருக்கு, இந்த நாளை எப்படி நம்ம உற்சாகமா வாழ்வோம் அப்படிங்கிற அந்த தன்மையில தான் அந்த பறவைகள்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறத நான் பார்ப்பேங்க. எங்க வீட்டுக்கு முன்னாடி நிறைய தெரு நாய்கள் இருக்குங்க. அந்த தெருநாய்கள் பாத்தீங்கன்னா அதுகளுக்குள்ள ஒரு பாண்டேஜ் இருக்கும். சண்டை போடுங்க, அதே மாதிரி பாசமாவும் இருக்குங்க. உணவுக்காக எல்லா பக்கமும் அலையுங்க. ஆனா என்னைக்குமே பாத்தீங்கன்னா அதுக்கு சோர்வா இருந்து நான் பார்த்ததே கிடையாதுங்க. அதுகளுக்குள்ள ஒரு உற்சாகம், ஒரு விளையாட்டுத்தனம் எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கும். இந்த நாய்கள்லாம் பாத்தீங்கன்னா நம்ம தெருவில் நிறுத்துற காருக்கு அடியில தான் படுத்து தூங்கிட்டு இருக்குங்க. நேற்று நம்ம லைஃப் எப்படி இருந்துச்சு அப்படிங்கறதெல்லாம் அந்த நாய்கள் யோசிக்கிறது இல்ல. நாளைக்கு புயல் மழை வருமா அப்படிங்கறதெல்லாம் சிந்திக்கிறது கிடையாதுங்க. இன்னைக்கு நாள பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துருக்கு, இந்த நாளை எவ்வளவு உற்சாகமா நம்ம வாழ்வோம் அப்படின்ட்டு பல போராட்டங்களை சந்திச்சாலும் அந்த நாய்கள் எப்பயுமே உத்வேகத்தோட இருக்கிறத நான் பார்ப்பேங்க. அதே மாதிரி நான் அவுட்டர் ஏரியால இருக்கிறதுனால நிறைய மாடுகளும் எங்க வீட்டு பக்கம் வருங்க. அதுகளும் பாத்தீங்கன்னா நம்பிக்கையோட வந்து புல்ல சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த வெயில் மழையெல்லாம் பார்க்காம அப்படி கடந்து போயிடுங்க. இந்த விஷயத்தை தான் பிரபஞ்சம் இன்னைக்கு எனக்கு உணர்த்துச்சுங்க. இந்த பறவைகளா இருக்கட்டும், நாய்களா இருக்கட்டும், மாடுகளா இருக்கட்டும், இதெல்லாம் கடந்த காலத்தை பத்தி சிந்திக்கிறது இல்லை, எதிர்காலத்தை பத்தி எல்லாம் யோசிக்கிறது கிடையாதுங்க. நிகழ்காலத்துல நம்பிக்கையோட வாழ்ந்துகிட்டு இருக்குங்க. ஆனா மனிதனுடைய வாழ்க்கையை எடுத்துக்கோங்களேன், கடந்த காலத்துல ஏற்பட்ட நிகழ்வுகள் மூலமாக அவன் ரொம்ப அதிகமான மன அழுத்தத்துல, மன கவலையில வாழ்ந்துகிட்டு இருக்கான். கடந்த காலத்துல ஏற்பட்ட தோல்விகளா இருக்கலாம், அவமானங்களா இருக்கலாம், துரோகங்களா இருக்கலாம், சில இழப்புகளா இருக்கலாம், அதை பற்றிய எண்ணங்கள். அதே மாதிரி எதிர்காலத்தை குறித்து பயங்கள், எனக்கு ஏதாவது வியாதிகள் வந்துருமோ, என் உறவுகளுக்கு ஏதாவது ஆயிடுமோ, என்னால போதுமான அளவு பணம் சம்பாதிக்க முடியுமா, இந்த மாதிரி எல்லாம் எண்ணங்கள் வர ஆரம்பிக்குதுங்க. இப்படிப்பட்ட சிந்தனைகளை மனிதன் வெளிப்படுத்துறதுனாலதான் நிகழ்காலத்துல அவனால நிறைவா வாழ முடியறது இல்லைங்க. அப்போ லைஃப நம்ம தான் அதிகமா காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறோங்க. மனம் கன்ஃபியூஸ் பண்ண வச்சிருது நம்மள. ஆனா குழந்தைகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையை பாருங்களேன், கடந்த காலத்தை பத்தி சிந்திக்க மாட்டாங்க, எதிர்காலத்தை பத்தி எல்லாம் யோசிக்க மாட்டாங்க. இன்னைக்கு நாள்ல நம்ம எவ்வளவு சந்தோஷமா வாழ போறோம், இந்த நிகழ்காலத்தை எவ்வளவு முழுமையா நம்ம பயன்படுத்திக்க போறோம் அப்படிங்கறதான் குழந்தைகளுடைய வாழ்க்கை முறையா இருக்குங்க. என்ன காரணத்துக்காக குழந்தைகள் எப்பயுமே சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மனபாரங்கள் கிடையாது. ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க பெற்றோர்கிட்ட முழுமையா அர்ப்பணிச்சிட்டாங்க. அதனாலதான் கவலை பயம்லாம் அந்த குழந்தைகளுக்கு கிடையாதுங்க. பிரபஞ்சமும் இறைவனும் நமக்கு அதை தான் உணர்த்துறாங்க.
நீ குழந்தை மாதிரி உன் வாழ்க்கையை வாழ, உன்னுடைய கஷ்டங்கள் வேதனைகளை என்கிட்ட இறக்கி வையே, உன்னுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் நீ கொண்டாட்டமா வாழ ஆரம்பி அப்படிங்கறதான் இறைவன் நமக்கு சொல்றாருங்க. பறவைகளா இருக்கட்டும், நாய்களா இருக்கட்டும், மாடுகளா இருக்கட்டும், இந்த குழந்தைகளா இருக்கட்டும், இவங்களுக்கு எல்லாம் ஒரு காமனான விஷயம் இருக்கு. என்ன தெரியுமா? அவங்க எல்லாம் சரணாகதி மனநிலையோட வாழ்றாங்க. அதனாலதான் அவங்க வாழ்க்கையை உற்சாகமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா நம்ம மனம் என்ன தெரியுமா பண்ணுது? வாழ்க்கையை ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிடுதுங்க, காம்ப்ளிகேட் பண்ணிடுது. நம்ம வாழ்க்கையை ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணாம சிம்பிளா வாழணுங்க. நமக்கு கிடைச்சிருக்கிற ஒவ்வொரு நாளையும் ஒரு கிஃப்டா எடுத்துக்கணும். இறைவன் நமக்கு கொடுத்திருக்க ஒரு பரிசு. அப்ப இந்த நாளை எப்படி நம்ம நிறைவா வாழலாம், சந்தோஷமா எப்படி வாழலாம்? நம்மளை விட இன்னும் கஷ்டமான நிலையில எவ்வளவு மனிதர்கள் இருக்காங்க, எவ்வளவு ஜீவராசிகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது இறைவன் நமக்கு கொடுத்த விஷயங்களை நினைவு கூர்ந்து பார்த்து நன்றி உணர்வோட நம்ம வாழ ஆரம்பிக்கணுங்க. நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணணுங்க. அது என்ன தெரியுமா? இந்த உலகத்துல எல்லாமே மாற்றத்துக்குள்ளார விஷயங்கள், எதுவுமே பெர்மனண்டா நம்ம கிட்ட இருக்கணும் அப்படிங்கிற அந்த மனநிலையில இருந்து நம்ம வெளியே வரணும். எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம திறந்த மனநிலையோட நம்ம வாழ்க்கையை வாழணும். நம்ம பிறந்தப்ப என்ன கொண்டு வந்தோம் யோசிச்சு பாருங்க. இந்த பூமியை விட்டு போகும்போது எதை எடுத்துட்டு போறோம்? இடைப்பட்ட காலத்துல நமக்கு எல்லாமே இறைவன் கொடுத்ததுதான். நான் எப்படி தெரியுமா என் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கேன்? என் வாழ்க்கையில எனக்கு கிடைக்கிற எல்லாமே போனஸ் தாங்க. ஏன்னா இறைவன் ஏற்கனவே எனக்கு நிறைய கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும்போது என் வாழ்க்கையில இது சரியில்லை அது சரியில்லை அப்படிங்கிற சிந்தனைக்கே நான் போறது கிடையாதுங்க. கிடைச்சது எல்லாமே போனஸ் தான். அப்படி இருக்கும்போது இறைவன் நமக்கு எவ்வளவு விஷயங்களை கொடுத்திருக்காரு, அவருக்கு தெரியும் எப்பப்ப எந்தெந்த விஷயங்களை கொடுக்கணும், எப்பப்ப எந்தெந்த விஷயங்களை நம்ம கிட்ட இருந்து எடுத்து நமக்கான மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படின்ட்டு. அப்ப நம்ம சிந்தனை என்னவா இருக்கணும் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நமக்கு இறைவன் என்னெல்லாம் கொடுத்திருக்காரோ அதை நினைவு கூர்ந்து பார்த்து நம்ம நன்றி உணர்வோட வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கணுங்க. எங்க வீட்டுக்கு வேலை பார்க்கறதுக்கு ஒரு சகோதரி வராங்க. அவங்க கணவர் வந்து குடிப்பழக்கத்துக்கு அடிமையானவங்க. வீட்டுல டெய்லி பிரச்சனை தான். ஆனா அந்த சகோதரி எங்க வீட்டுக்கு வந்து வேலை பார்க்கும்போது ஒரு நாள் கூட அவங்க வீட்டுல நடந்த விஷயங்களை சொல்லி கவலைப்பட்டது கிடையாதுங்க. அவ்வளவு துணிச்சலா நம்பிக்கையோட தன்னுடைய குழந்தைகளை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பெண்கள் இந்த பூமியில வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. தன்னுடைய குறைகளை சொல்லி மற்றவங்களை காயப்படுத்தணும்னு நினைக்காம எங்க வீட்டுல வந்து வேலை பார்க்கும்போது அவ்வளவு உற்சாகமா அந்த சகோதரி வேலை பார்க்கறாங்க. அப்ப அந்த சகோதரியோட சிந்தனை என்ன தெரியுமா? இறைவன் எனக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுத்திருக்காரு, நல்ல குழந்தைகளை கொடுத்திருக்காரு, இதன் மூலமாக என் வாழ்க்கையை நான் நிறைய வாழ முடியும் அப்படிங்கறது தான் அவங்க வெளிப்படுத்துறாங்க. இப்ப உங்க வாழ்க்கையில பல இன்னல்கள் போராட்டங்கள் இருக்கலாங்க. கவலை பயத்தோட கூட நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கலாம். ஆனா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி பறவைகளா இருக்கட்டும், இல்ல அந்த நாய்கள் மாடுகளா இருக்கட்டும், ஏன் குழந்தைகளை எடுத்துக்கோங்களேன், அவங்களுடைய மனநிலையை பாருங்க. உங்க வாழ்க்கைய அந்த தன்மையில வாழ ஆரம்பிங்க. ரொம்ப லைஃபை காம்ப்ளிகேட் பண்ணிக்காதீங்க.
Take one day at a டைம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நாள இறைவன் எனக்கு கிஃப்டா கொடுத்துருக்காரு, இந்த நாளை எப்படி நான் நிறைவா வாழலாம். ரொம்ப அதிகமா கடந்த காலத்தை பத்தியோ எதிர்காலத்தை பத்தி எல்லாம் சிந்திக்காதீங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் உங்க வாழ்க்கை நிகழ்காலத்துல நீங்க சந்தோஷமா வாழும்போது அற்புதமான எதிர்காலத்தை நீங்க உருவாக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் இறைவன் உங்களுக்கு கொடுக்குற மிகப்பெரிய கிஃப்ட்டுங்க. இதுதான் ஒரு மிக முக்கியமான ரகசியம். இதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிகழ்காலத்தை யாருமே கவலையோடையோ பயத்தோடயோ வாழ மாட்டாங்க. இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு விஷயத்த நான் தாழ்மையா கேட்டுக்கிறேங்க. நம்ம எல்லாருமே ஒரு உறுதிமொழி எடுக்க போறோம். கீழே கமெண்ட்ஸ்ல நான் மீண்டும் குழந்தையாக மாறுகிறேன் அப்படின்னு நீங்க டைப் பண்ணுங்க. அப்படி டைப் பண்ணும்போது உணர்வு பூர்வமா உங்களுக்குள்ள அந்த உறுதிமொழி எடுங்க. தேவையில்லாத சிந்தனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் என் வாழ்க்கைய ஒரு குழந்தை மாதிரி உற்சாகமாக உத்வேகமாக நம்பிக்கையோட நான் வாழ போறேன். என்னுடைய கவலைகள் பயங்கள் எல்லாத்தையும் இறைவன் கிட்ட இறக்கி வச்சுட்டு நம்பிக்கையோட என் வாழ்க்கையை வாழ போறேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழி நீங்க எல்லாரும் எடுங்க. இந்த மாதிரி தன்மையில உங்க வாழ்க்கையை நீங்க வாழும்போது நிச்சயமாக அந்த இறை சக்தி உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களை நிகழ்த்துங்க. தேவையற்ற பயத்தால் உன்னை வருத்தி கொள்ளாதே, உன் எதிர்காலத்தை நான் பார்த்துக் கொள்கிறேன், நல்லதே நடக்கும் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.